Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஒரு பதில் தான் பார்க்க போகிறோம். thermocool boxல மீனை வச்சு நம்ம வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் எடுத்துகிட்டு போகும்போது எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கும், ஐஸ் அதில் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே இதுக்கு நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன், இருந்தாலும் இன்னொரு வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துட்றேன். நீங்கள் ட்ராவல் பண்ணி எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதுக்கு தக்கன அந்த தெர்மோகோலில் ஐஸ் இருக்கணும். பெரும்பாலும் அது கிளைமேட்டையும் பொறுத்து, வெயில் மழை மழை அந்த டைமையும் பொறுத்து வந்து ஐஸ் வைக்கிற அளவும் நம்ம மாறுபடும். பெரும்பாலும் மீன் வந்து ட்ராவலில் எடுத்துகிட்டு போகும்போது இப்போ இந்த அதாவது சரக்கு கொண்டு போவாங்கள்ல, மொத்தமாக மீனெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா நைட்டு தான் கொண்டு போவாங்க. ஏன்னா ஐஸு வந்து உங்களுக்கு நைட்டு ரொம்ப கரையாது. ஈவினிங் ஐஸ் அடித்து மீன் மீனெல்லாம் பேக் பண்ணாங்க அப்படின்னா விடியறதுக்குள்ள மார்க்கெட்டுக்கு போய் ரீச் ஆகும். அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நம்மளே வந்து இப்போ காசிமேட்லேருந்து எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னா வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நான் ஐஸ் கூட கொஞ்சம் போட்டுப்பேன். ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசிமேட்லேருந்து வீட்டுக்கு கொண்டு வர்றது தான். அதனால் சும்மா அப்படியே கவர் கவராகவே வாங்கிட்டு முழு மீனாக இருந்தாலும் அப்படியே போட்டு ஓரளவுக்கு நமக்கு தெரியும், ஒரு ரெண்டு கவர் ஐஸ் வாங்கி போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி போட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதாவது மேக்ஸிமம் வந்து மீன் நிறைய வச்சுட்டு ஐஸ் கம்மியாக தான் போட்டிருப்பேன், ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கிளைமேட் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா தான் வந்து ஐஸ் இந்த அளவுக்கு போட்டிருப்பேன். இல்லை அப்படின்னா ஐஸ் கொஞ்சம் கம்மியாகவே, ஏன்னா அங்கே ஒரு கவர் நிறைய கொடுப்பாங்க, இருபது ரூபா கொடுத்தா அந்த ஐஸே போதுமான அளவுக்கு எனக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் போட்டு எடுத்துகிட்டு வருவேன். இதே இது வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ரெண்டு கவர் மூணு கவர் போட்டு ரெண்டு பாக்ஸை ஸ்ப்ளிட் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி தான் வச்சு எடுத்துகிட்டு வருவேன். நீங்கள் பெங்களூருக்கு கொண்டு போகிறீங்க, ஒரு லாங் ட்ராவல், ஒரு eight hours ten hours travel பண்ணி கொண்டு போகிறீங்க, அப்படி இல்லை வந்து ரெண்டு நாள் கூட நான் பாம்பே வரைக்கெலாம் கூட எடுத்துகிட்டு போயிருக்கேன். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வந்து ட்ரெயின்லலாம் போகிறோன்னா லக்கேஜில் தான் அதை போட்டு விடணும். நம்ம வந்து பேசஞ்சர் ட்ரெயினில் கொண்டு போகக்கூடாது, லக்கேஜ் ட்ரெயினில் தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். இதே இது நம்ம காரில் கொண்டு போகிறோன்னா பிரச்சனை கிடையாது. காரில் கொண்டு போகிறோன்னா நீங்கள் உங்களுடைய வெஹிக்கிள், அதனால நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். மீன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதையும் பார்த்துக்கணும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்கு தான் கொண்டு போகிறீங்க, பெங்களூர் கொண்டு போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி வாஷ் பண்ணிடுங்க. ஒரு வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அதாவது த்ரீ ஃபோர்த் வந்து மீன் வச்சுக்கோங்க, ஒன் ஃபோர்த் வந்து ஐஸ் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பாக்ஸ், நீங்கள் ஒரு பாக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா முக்கால் பகுதி வந்து மீன் மீன் ஒரு பகுதி வந்து ஐஸு. கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த ஈஸ்டருக்கு அப்புறம் வீடியோ போடும்போது நான் வந்து கண்டிப்பாக வந்து எப்படி வந்து ட்ராவலுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்றதையும் நான் பேக் பண்ணியே காமிச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்படி பண்ணிங்க அப்படின்னா லேயர் லேயராக பண்ணணும். அதாவது மொத்தமாக மீனெல்லாம் வச்சுட்டு த்ரீ ஃபோர்த்துக்கு மீனை வச்சுட்டு அதுக்கப்புறம் கால் பகுதியில் வந்து நீங்கள் வந்து ஐஸ் போடக்கூடாது, அப்படி போடக்கூடாது. நீங்கள் மீனெல்லாம் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வெட்டுறீங்களோ அல்லது முழு மீனாக கொண்டு போகிறீங்களோ அல்லது பெரிய பெரிய பீஸாக கொண்டு போகிறீங்களோ எப்படினாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் குடல் அழுக்கு இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுங்க. மீனை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணி இருக்க வேண்டாம். தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வடிகட்டியில் போட்டு வடிகட்டினதுக்கப்புறம் நீங்கள் கீழே ஒரு லேயர் ஐஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மீன் போடுங்க, அப்புறம் ஐஸ் போடுங்க, மீன் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு மூணு லேயர் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேலே நல்லா ஐஸ் போடணும். ஐஸ் வந்து நமக்கு நல்லா நொறுக்கி தான் கொடுப்பாங்க. அந்த நொறுங்கின ஐஸை இன்னும் வீட்டில் கூட வந்து போடும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கவரில் போட்டுட்டு லைட்டாக ஏதாவது இடிகள் வச்சு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அழுத்திடுங்க. நல்ல நெருக்கமாக ஐஸ் வைக்கும்போது ஐஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் கரையாது. நீங்கள் லூஸாக ஐஸ் வச்சிங்க, பாதி பாக்ஸுக்கு தான் மீன் வச்சு ஐஸு ஐஸு மீன் எல்லாமே பாதி பாக்ஸுக்கு தான் இருக்குது அப்படின்னா வந்து ஐஸ் வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். நீங்கள் எந்த அளவுக்கு மீன் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு சைஸ் வந்து பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நல்ல நெருக்கமாக இருக்கணும். மீனும் ஐஸும் சேர்ந்து அந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேப் போட்டு நல்லா சுற்றிடுங்க. ஒரு அந்த மூடியும் டப்பாவும் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் போடுங்க. அதுக்கப்புறம் மேலேயுமே ஒரு லேயர் ஃபுல் பாக்ஸும் ஒரு லேயர் வந்து அந்த டேப்பை வச்சு சுற்றிடுங்க. அந்த அட்டைப்பட்டியெல்லாம் ஒட்டுவோம்ல, அந்த டேப்பை வச்சு சுற்றிடுங்க. அப்படின்னா வந்து ஐஸு தாராளமாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வச்சுருக்க அளவை பொறுத்து பத்து மணி நேரமோ இருபது மணி நேரத்துக்கோ இருக்கும். வச்சுருக்கிற அளவு அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் வந்து த்ரீ ஃபோர்த்து ஐஸ் மீனும் ஒன் ஃபோர்த் ஐஸ், அதாவது முக்கால் பங்கு மீனும் கால் பங்கு ஐஸும் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து கிலோ பாக்ஸில் ஏழு கிலோ மீன் ஒரு மூணு கிலோ ஐஸ் வைக்கிறீங்க அப்படின்னா வந்து அது கண்டிப்பாக தாராளமாக ஒரு பத்து மணி நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு அரை பாதி பாக்ஸுக்கு நீங்கள் வந்து மீன் பாதி பாக்ஸுக்கு ஐஸ் அப்படி வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இருபது இருபத்தஞ்சி மணி நேரம், ஏன் ஒன்றரை நாளைக்கு பாம்பேக்கு நான் கொண்டு போகும்போதெல்லாம் அப்படி தான் கொண்டு போவேன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா காசிமேட்லேருந்து கொண்டு வரதுனால நான் வந்து இப்படி கவர் கவராக வச்சுட்டு அந்த ஐஸை மீதியை கேப்பில் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். இது ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு தான் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்து கொண்டு வர்றேன். இதே மீனை நான் லாங்காக கொண்டு போகணும் அப்படின்னா நான் இந்த மீனில் வந்து பாதி மீன் தான் இந்த பாக்ஸில் வைப்பேன். கண்டிப்பாக இந்த மீனை வந்து நம்ம ரெண்டு பாக்ஸுக்காவது கொண்டு போனால் தான் ஐஸும் மீனும் வச்சு கொண்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இதே வீடியோவை டீட்டெயிலாக நான் இப்போ இதில் சொல்லியிருக்கதை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மீன் வாங்க போகும்போது உங்களுக்கு செய்தே காமிக்கிறேன். அப்படின்னா லாங்காக எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெங்களூரில் எனக்கு தெரியும், நானும் டூ இயர்ஸ் பெங்களூரில் இருந்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மீன், ஏன்னா அது வந்து உள்ள ஏரியாவில் இருக்கிறதுல நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்காது. ஏதோ ஒரு ரெண்டு கடையில் இருந்தால் கூட அவ்வளோ பழைய மீனாக தான் இருக்கும். நான் பெங்களூர்லலாம் இருக்கும்போது ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் நான் வந்து மீனே வாங்கியிருக்கிறேன். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா தாராளமாக நம்ம காசிமேட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது வாங்கிக்கோங்க. எப்போவுமே ட்ராவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க அல்லது ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏன் நம்ம சென்னையிலே இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட போகிறீங்கன்னா வாங்குகிற மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து லாங்காக உங்களுக்கு ரெண்டு வாரத்துக்கோ மூணு வாரத்துக்கோ அல்லது ஒரு மாதத்துக்கோ வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி தான் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.